கர்ம யோகங்கிறது என்னன்னா, கடமையை செஞ்சுட்டு எந்த ஒரு பலன் எடுக்கா பலன் எதிர்பார்க்காம வாழ்ற ஒருத்தர் அதன் மூலியமா புண்ணியத்தில் வாழ்வார். பக்தி யோகி என்பவர் பக்தியினால் கிடைக்கிற புண்ணியத்தால் வாழ்வார். Kriya Yoga என்பவர் கிரியாவால் அடையும் அந்த எனர்ஜியை வச்சு வாழ்வார். Kriya Yoga அப்படின்னா என்னன்னா, ஏதாவது ஒரு பயிற்சியை ரெகுலரா செஞ்சா நீங்க Kriya Yoga. புரிஞ்சுக்கங்க. ஒரு நாள் யோகா செஞ்சுட்டு ஆறு மாசம் கழிச்சு செஞ்சீங்கன்னா Kriya Yoga கிடையாது. எனக்கு யோகா எனக்கு எல்லாம் தெரியுங்க, தெரிஞ்சா Kriya Yoga இல்லை, செஞ்சாதான் Kriya Yoga. ஒருத்தருக்கு யோகாவே தெரியாதுங்க, ஆனா டெய்லி கரெக்டா டெய்லி ஒன் ஹவர் வாக்கிங் போவார். மழை வந்தாலும் வாக்கிங் போவார். பார்த்துருக்கீங்களா? சொல்லுவாங்க, என்னையா மனுஷன் இவரு, மழை வருது வாக்கிங் போயிட்டு இருக்கிறாரு. ரெகுலராக புரிஞ்சுக்குங்க, ஒரே இடைவெளியில் ரெகுலராக தொடர்ந்து ஒரு பயிற்சியை செய்யும் நபருக்கு பேர் Kriya Yoga. நான் வெள்ளிக்கிழமை விரதங்க அப்படின்னா வாழ்நாள் ஃபுல்லாக இருப்பாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு வெள்ளிக்கிழமை மிஸ் ஆகும். விரதத்தை ரெகுலராக செய்தால் நீங்கள் விரதம் செய்யும் Kriya Yoga. சபரிமலைக்கு ரெகுலராக மாலை போட்டு போயிட்டு வந்தீங்கன்னா Kriya Yoga. ஐந்து வேளை தொழுகிறவங்க Kriya Yoga. ஞாயிற்றுக்கிழமை நான் கரெக்டாக சர்ச்சுக்கு போயிடுவாங்க Kriya Yoga. புரிஞ்சுக்கணும். நான் காலைல எழுந்திரிச்சோன்னே குளிச்சுட்டு வந்து சாமி முன்னாடி நின்று சாமி கும்பிடுவாங்க, Kriya யோகிங்க. சும்மா அவர் கடமைக்கு அவர் கொண்டு போவார், எதுக்கு பண்றாருன்னு தெரியாது. Kriya யோகம்னு என்னன்னா செயல், ஆக்ஷன். அதனால Kriya யோகிக்குன்னு ஒரு பவர் இருக்குங்க. ஒரு பயிற்சியை ரெகுலரா செய்யும் பொழுது ஒரு கிடைக்குது இல்லைங்களா, அந்த பயிற்சி அந்த அந்த எனர்ஜி ரொம்ப சிறந்ததுங்க. அதனால நாம் எல்லோரும் ஏதாவது ஒரு கிரியாவை தொடர்ந்து செய்ய வேண்டும். நான் வந்து யோகா செய்யுங்க, மூச்சு பயிற்சி பண்ணுங்க, தியானம் பண்ணுங்கன்னு ஒரு குறிப்பிட்ட பயிற்சி கொடுத்துட்டு இதை தொடர்ந்து செய்யுங்கன்னு சொல்ல வரலைங்க. எதையாவது பண்ணுங்கிறேங்க.